ஜானுக்கு இளநீ வேணுமா? இளநீ குடிக்க வந்துட்டாங்க. அங்கே பாருங்க, வெயிலுக்கு ஒன்றுமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதான் இளநீ வாங்கி கொடுக்கலான்னு இளநீ வாங்கிட்டு வந்திருக்காங்க. எங்க தண்ணி இல்லையா? கம்மியாக தான் இருக்கா? தேங்காய் தான் பெருசாக இருக்குது. ஏன் தண்ணி கொஞ்சமாக தான் இருக்கு. ரெண்டையும் உடைச்சாச்சா?
ஒன்று தான் உடைச்சிருக்கேன், இன்னும் உடைக்கணும்.
ஒன்று தான், பரவாயில்ல. அப்போ பரவாயில்ல.
இருக்குமா?
ஆ, இன்னும் ரெண்டையும் உடைச்சிருங்க.
இன்னும் உடைச்சிடவா?
ஆ, இந்த ஜானு, இந்தாடா, குடிப்பியாடா? குடி, இந்தா குடி.
நான் கொஞ்சமாக ஊற்றி பாரு, அவ்வளோ ஊற்றி டேஸ்ட் பார்க்கணும், பார்த்து.
குடிடா, குடிமா. டேய் ஜானு, ஊற்றிருக்கேன்டா, குடிடா. ம், குடிச்சு பாருடா. ஏன்டா? ஐயோ, வெயிலுக்கு எப்படியோ இருக்கு இவனுக்கு. ம், நல்லா இருக்கா? ஐ, குடி குடிமா, குடி. இல்லைன்னா சங்கு வச்சு ஊற்றுவேன். அச்சோ, ஏன்டா இப்படி பண்ற ஜானு? பப்பி, உனக்கு நீ குடிக்க வரலையா? இங்க பாரு, குடிக்க மாட்டேங்கிறான் பாரு. இந்நேரம் ஜூஸ்னா குடிச்சிருப்பான், பாதாம் ஜூஸ்னா குடிச்சிருப்பான்.
ஏக்கு அவ்வளோ ஊத்தி வச்சிருக்கீங்க?
அவன் குடிக்காம பாரு அவன்.
அவன் பப்பி குடிக்கிறானா என்னன்னு தெரியல. இல்ல, இவனே குடிக்க மாட்டேங்கிறான்.
நிறைய ஊத்தாதீங்க, கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டு குடிச்சா ஊத்துங்க.
பப்பி தான் கொஞ்சம் தான் நான் ஊற்றிருக்கேன்.
ஒரு இளநீ 60 ரூபா வருது, கொஞ்சம் தான்.
பப்பி குடிமா. ஏழை
அதுல எவ்வளவு வருது? இருக்கிறதே அதுல கொஞ்சம் தான் இருக்கும் இளநீ குடிக்க.
இதை விட கம்மியா எப்படி ஊத்துறது? டேய், ஏன்டா இப்படி பண்றீங்க? அப்ப ஜூஸ் வேணுமாடா? பாதாம் ஜூஸ் வாங்கிட்டு வர சொல்லவா? இளநீ நல்லதுடா, வெயிலுக்கு இளநீ குடிக்கலாம்லடா. அந்த சங்கு வச்சு ஊத்தவா ரெண்டு பேருக்கும்? இங்க வா உட்கார், சங்கு வச்சு ஊத்துறேன் நான். குடிக்கலைன்னா சங்கு தான் அன்னைக்கு. குடி குடிடா. அவன் தண்ணி நினைச்சு குடிக்க மாட்டேங்கிறான்.
தண்ணி இல்லடா, வாயில
அவன் தேங்காய் தான் வேணுமா?
மொத்தமே அவ்வளோதானா?
இல்லை, அது ஒரு இளநீ தான். தேங்காய்னா தேங்காய் கொடுத்தா சாப்பிடுவாங்க. இளநீ அவனுக்கு ஊற்று, வாயில ஊற்றி விடு.
டேஸ்ட் காமிக்கணும், காமிச்சாலும் சாப்பிட்றாங்க. சாப்பிடலன்னா ஒன்றும் செய்ய முடியாது. டேஸ்ட் காமிச்சு சாப்பிடலாம், அவ்வளோதான்.
தேங்காய் தண்ணி மட்டும் குடிக்கிற?
தேங்காய் தண்ணி குடிக்கிறான், இளநீ குடிக்க மாட்டேங்கிறான்.
தேங்காய் இருக்கா?
அந்த தேங்காய்க்கு தான் வெயிட் பண்றான் போல.
இப்படி ஊத்துறோம் அப்படி என்ன?
டம்ளர் எடுத்துட்டு வா, டம்ளர் எடுத்துட்டு வா, நான் ஊத்துறேன்.
அச்சோ, வேண்டாம் வேணாம் விட்டுருங்க.
ஏன் தண்ணி கூட குடிக்க மாட்டேங்கிறான்மா. டம்ளர் எடுத்துட்டு வா.
அதுக்காக தண்ணியுமா நம்ம பிடிச்சி வாயில ஊத்தி விட முடியும்?
எடுத்துட்டு
அப்ப என்ன பண்ணுறது? வெயிலுக்கு சொணங்கி சொணங்கி விழுகிறான்.
ஏ, ஏதாச்சும் குடிடா, லிக்விட் ஐட்டமே உள்ள போக மாட்டேங்குது.
நேற்று ஐஸ் தான் சாப்பிட்டான். ஐஸு, பாதாம் ஜூஸ் இதுதான் சாப்பிட்டான்.
இந்தா.
அவங்களும் வெயிலுக்கு எதாம கேட்காங்க.
ம், இவங்களுக்காக தான் இளநியே வாங்கிட்டு வர சொன்னேன் நான்.
ஐஸ் போட்டு கொடுங்க, குடிப்பாங்க.
ஆ, ஐஸ் போடு. உள்ள ஐஸ் இருக்கா? ஊற்றி வைக்கல.
ஜில் தண்ணி இருக்கு.
தெரியல பிரசாத்.
ஐஸ் பார் ஊற்றி வைக்கல பிரசாத்.
ஜில் ஜில் போட்டு வச்சுருக்கேன்.
ஐஸ் வாட்டர் தான் ஊற்றி வச்சிருக்கேன்.
வாட்டர் மிக்ஸ் பண்ணா நல்லா இருக்கும் இல்ல?
அது இருக்கா பாரு, கொஞ்சம் குடஞ்சி ஊற்றுங்க.
வாட்டர் மிக்ஸ் பண்ணால் இது
கட்டி இல்லை, கட்டி எடுத்துட்டேன் நானு.
கட்டி இல்லையா அது?
இனிப்பு இருக்காது. தண்ணி மிக்ஸ் பண்ணால் இனிப்பு இருக்காது.
அதை குடிக்கிறானா இங்கே வந்து என்ன பிச்சு போட தின்னுருக்கான்.
இல்லை, இங்கே வாடா. நான் டம்ளர் எடுத்துட்டு வா. நான் ஊற்றாம விட மாட்டேன்.
பிச்சு போட தின்னுட்டு இருக்கான் பாரு. ஈட்டு.
டம்ளர் எடுத்துட்டு வா.
ஸ்பூன்ல வேணா எடுத்துவா?
குடி.
தேங்காய் வேணுமா உனக்கு?
இது உடைக்கணும்ல.
அதை எப்படி உடைக்கிறது? ரூபா வச்சு உடைக்கணுமா?
அறுபது எங்கே விட?
நாங்கள் ஸ்பூனில் ஊற்றுங்க.
கொண்டா.
நிறையா ஊற்றாதீங்க, கொஞ்சம்.
கொஞ்சம் தான் இருக்குது. கொட்டுதுடா. நீ வாடா, நீ ரெண்டு வாய் குடிடா, வாடா. எப்படி உடைக்கிறாங்க பாரு.
அருவா இல்லைல்ல,
அருவா இல்லையா? என்ன ஆச்சு அது?
அதான் இல்லைங்க, வாங்க.
ஏய்,
அதான் ரொம்ப ஊற்றாதீங்கன்னு அதுக்காக சொன்னது.
கொஞ்சம் தான் ஊத்துனேன்.
என்ன அதை வச்சு குத்துறீங்க?
வாயை திறக்க.
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக.
இந்த அரை ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன்.
ஐயோ, கொடுமைப்படுத்துறாங்களே.
அவங்களாம் குடிச்சுட்டு ஆகணும்ல.
எறும்பு எங்கிட்டு இருந்துச்சு? இவ்வளோ நேரம் தெரியல, இப்போ தெரியுது.
இங்க பாரு.
குட்டி குட்டி எறும்பா இருக்கு.
அவ்வளோதான், நம்ம குடிச்சிக்க வேண்டியது தான். ரெண்டு இளநியும் நீ குடிக்கலன்னா.
ஓ, இது மாவு பாரு, சலிச்சது.
எனக்கு ஐஸ்கிரீம் தான் வேணுமா?
வெந்தயம் வெந்தயம்.
எனக்கு ஐஸ்கிரீம் தான் வேணுமா?
ஐஸ் தான் வேணுமா? இங்க ஐஸ்கார் வருவாரா?
தெரியல.
மணி என்ன? மணி 1:15 ஆகுது. ஐஸ்கார் வந்தாரா? வந்துட்டு போயிட்டாரா?
இன்னும் வரல. அவர் இனிமேல் தான் வருவார்.
அப்ப இனிமே வருவார்.
இனிமேல் தான் வருவார் அவர். ஒரு நாள் சீக்கிரம் வராரு, ஒரு நாள் லேட்டாக வர்றாரு.
வந்தா வேணா வாங்க. ஐஸு தான் சாப்பிட்றாங்க, வேற ஒன்றும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அவன் வா எப்படி பார்க்கறான்னு. இங்க வா ஜானகி, வா வாடா. முடியாடா.
தேங்காய்.
அதான் உடைக்கணும்.
பாவம் போல உட்காந்து பார்க்கறான், நல்ல பிள்ளை மாதிரி.
அதான் உடைக்கணும். எப்படி உடைக்கணும் தெரியல.
உங்களுக்கு பெரிய கட்டி
ஆனா அருவாள் இருந்ததுல என்னாச்சு?
அதெல்லாம் இல்லை.
அது என்ன பண்ணீங்க பழைய அருவா?
அது மொட்டையாக போச்சுன்னு தூக்கி போட்டாச்சு இல்லை அது.
ஐயோ, அப்ப போங்க கடையில் போய் வெட்டி வாங்கிட்டு வாங்க.
ம்.
ஆமா, வாங்கின கடையில் போய் வெட்டி வாங்கிட்டு வாங்க. இங்கே வரு எங்கேயாவது
நாங்க இதை வச்சு இது பண்ணுங்க, இதை வச்சுட்டு ஊத்துங்க.
எதை இதாச்சும் எப்படி வைப்ப?
அது உடஞ்சி போகும் கத்தி.
அது உடையத்தான் செய்யும். அது இருந்தா அறுக்க மட்டும் தங்கம்.
தேங்காய் இப்படி உடைக்கிறது எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? அங்க பாருங்க எவ்வளோ நல்லா.
சுத்தி வச்சு தட்டுங்க, கையை வச்சு இது பண்ண முடியாது.
அச்சோ, கத்தி உடஞ்சிரும்.
ஆ, கத்தி உடைஞ்சிடாம.
இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா தட்டணும்.
கத்தி உடஞ்சிரும்.
உடையதான் இந்த ஏற்கனவே அந்த கருப்பு கலர் அப்படிதான் உடைஞ்சது. எதுக்கு யூஸ் பண்றீங்களா அந்த கத்திய?
ஆமா,
வெங்காயத்தை பாதியா கூட வெட்ட மாட்டேங்குது.
இந்த குடிக்க வரான் பாப்போம்.
நம்ம வீட்ல எல்லா கத்தியும் மொட்டையா தான் இருக்கு.
ஆ, குடி குடி குடி
கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு பக்கமா வச்சு இது
குடிமா.
குடிம்மா குடிம்மா.
பண்ணி ஆகணும்.
நல்ல பிள்ளை பப்பி, குடிடா செல்லக்குட்டி, குடிம்மா.
குடிக்கலான்னு மனசு மாதிரி வந்தான், மோந்து பார்த்துட்டு போயிட்டான்.
ஏன்டா இப்படி பண்ற? ஒளியிறான், எங்க போய் ஒளியிறான்?
போதும் இல்ல?
ஐயோ, இளநிய இந்த கொடுமைப்படுத்துறீங்களே.
கொஞ்சம் கொஞ்சமா வெட்டணும். இந்த மாதிரி.
இளநிய இப்படி வெட்டுறது எங்கேயாவது பார்த்துருப்போமா?
எறும்பா இருக்கு.
தேங்காயில எப்படியோ எறும்பு இருந்திருக்கு.
எது எங்கே இருந்துச்சுன்னு தெரில.
இளநீர் தான் இருந்திருக்கு.
இவ்வளோ நேரம் வெட்டும் போது தெரியுது. ஆனால் இப்போ இது உடைக்கும் போது இந்த எலும்பு எறும்பு இருக்கு.
இந்த இதுல இருந்தா வந்திருக்கும்.
அது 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 இவன் என்ன நக்கிட்டு இருக்கான்?
எறும்பை தான் பிடிச்சி நக்கிட்டு இருக்கான் ஒவ்வொன்றா.
ஏ என்னடா
எங்க
பார்த்து கையில இது பண்ணிக்கிறாங்க.
சிக்கன் வேணுமா? சிக்கன் உடைச்சாச்சா?
பாதிதான் இருக்கு. தேங்காய் உள்ளக்க ஏதாவது
ஏங்க ஐயய்ய.
ஆ, அத புடிச்சு உள்ள விட்டுருக்கீங்க.
தேங்காய் இருக்கு உள்ள.
கழுவி வேண்டியது.
ஆமா ஆமா, தேங்காய் கழுவுவீங்க.
ஆமா, அது எவ்வளவு அழுக்கா இருக்கு.
ஒரு வழியா
அவ்வளவுதான்.
எப்பா ஒரு வழியா எடுத்து
ஒன்றுமே இல்லை. இல்லை, கொஞ்சம் லேசாக இருக்கு.
இதுக்குதான் இவ்வளவு ஆர்ப்பாட்டமா?
லேசாக மிதிக்காமே இருக்கு.
சரி, அதை எடுத்து ஜானு கொடுங்க, சாப்பிடுவான்.
இல்லையா?
அது கொஞ்சோண்டு இருக்கு, தண்ணி நிறைய இருக்குல்லம்மா.
மிதிக்காம லேசாக இருக்கு. லேசாக
கொஞ்ச நேரம் தண்ணி.
இந்த இருக்கு
ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு வா.
இருக்கு ஸ்பூன்ல இது பண்ணா வந்துரும்ல.
இந்த ஸ்பூன் எடுத்துட்டு வா, ஸ்பூன் எடுத்துட்டு வா.
லேசாக கொஞ்சமாக இருக்கு.
இந்த ஸ்பூன் வேண்டாம். எப்போம்மா ஸ்பூன் எடுத்துட்டு வாம்மா.
வரேமா வரேமா.
இரும்பு ஸ்பூன் பெருசு அதை கொண்டா.
அது இது ஹேர் பேக்கு ப்ரிப்பேர் பண்ணல, அதில் போட்டேன். ஜானுக்கு தேங்காய் வேணுமா? பப்பிக்கு தேங்காய் வேணுமா?
இதில் கொஞ்சம் இருக்கு, ரெண்டு மூணு தெரியுது.
பப்பிம்மா தேங்காய் வேணுமாடா? இப்படி அடியில போய் உட்காந்துருக்கியடா, வாடா வெளியே. பப்பி தேங்காய் வேணுமாடா? வா,
பெரிய ஸ்பூன் இல்ல, ரெண்டையுமே அவங்க போட்டு வச்சிருக்காங்க.
எடுத்து சின்ன ஸ்பூனை எடுத்துட்டு வா. கொண்டா.
இதில் கொஞ்சம் தேங்காய் இருக்குது. இந்த வெள்ளையா தெரியுது தனியாக.
பக்கத்துல உட்காந்து நல்லா எடேன்.
நான் தோசை ஊத்திட்டு இருக்கேன் சொல்றேன்ல.
அப்ப கொண்டா, நான் எடுக்கிறேன்.
ம்.
ஜான் பார்க்கலாம்.
நான் ஜானுக்கு தான் எடுத்து கொடுக்க போறேன்னு நினைச்சா அப்படி.
ஆமா லேசா. நான் தோசை ஊத்திட்டு இருக்கேன்னா என்ன?
காலையில சாப்பாடு 1:30 மணிக்கு சாப்பிட போற.
அதில் கொஞ்சம் இருக்கு. அதில் கொஞ்சம் இருக்கு. மேலே அதை எரிச்சு கொடு சாப்பிடும்.
அதுலயும் தேங்காய் இருக்கா?
ம்.
ஆமா.
இதில் கொஞ்சம் இருக்கு.
குடிங்க, நான் எடுக்கிறேன்.
ஐயோ, கீழே விழுந்துருச்சு.
இப்படி ஆஃப் பண்ணிட்டு எடு.
எடுறா, எடுத்து சாப்பிட்றா.
இந்தாடா வாடா.
தேங்காடா, அதையும் சாப்பிட்றா.
அது வேண்டாம்மா, அதுவும்
வாடா போ.
நாய் இந்த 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 இங்கே வா, இங்கே வா. இந்தடா தேங்காடா, பப்பிக்கு தேங்காய் வேணுமா?
டம்ளர் கொண்டு இல்லையா? 4 டம்ளர் ஊற்றுறது.
இந்தாங்க.
வேண்டாம்.
எனக்கு எதுவும் வேண்டாம்.
இந்த ஜானு குழம்புக்கு நறுக்கும் போது மட்டும் வந்து உட்காந்து பார்க்கறது.
போ.
தேங்காய் வேணும், தேங்காய் வேண்டாமாடா, தேங்காடா இது. படுத்துட்டான்.
இவனு இங்கே தான் நின்றுக்கிட்டு இருக்கான்.
அவனுங்க தள்ளு, கத்தி எடுத்துட்டு தள்ளு.
சே,
நல்லா இருக்கு, சாப்பிட்றா.
ஏற்கனவே நான் கொடுத்துருக்கேன்.
ஏற்கனவே கொடுத்துருக்கீங்கல்ல. அப்படிதான் வேஸ்ட் பண்றீங்க, அப்படிதான் வேஸ்ட் பண்றீங்க.
வேஸ்ட்.
சாப்பிட அரைஞ்சிருவேன்.
இது நல்லா இருக்கே,
எத்தனை தடவை சொல்றது, கொஞ்சம் கொஞ்சமா கொடுங்க. கொடுத்து வேஸ்ட் ஆனா திரும்ப எதுக்கு கூப்பிடுறீங்கன்னு.
மலை மாதிரி இருக்கு, நிறைய இருக்கு. அள்ளி அள்ளி குடிச்சு இருக்கிறதே இத்தனோண்டு அதைத்தான் கொடுத்துட்டு இருக்கேன்.
எங்க எங்க நிறைய இருக்கு, வலிச்சு எடுத்துக்கிட்டு இருக்கீங்க உட்காந்து.
இதுல இந்த என்னத்த கொஞ்சமா எடுக்கிறது, கொஞ்சம் வேணாம்.
வேஸ்ட் பண்றதுக்குன்னே பிறந்திருக்கு.
டேய், உங்களால நான் திட்டு வாங்கிட்டு இருக்கேன்டா. எப்பா எப்பா பிள்ளைங்களாடா நீங்க ரெண்டு பேரும். இவ்வளோ தங்கம் திங்க மாட்டேங்குது, குடிக்க மாட்டேங்குது. மூஞ்சி முகரை பாரு, எலி குஞ்சு மாதிரி போய் படுத்துருக்கான். நீ வா, நீ குழம்புக்கு தேங்காய் நறுக்கும் போது வந்து கேளு, கத்தி வச்சு வாயிலே நறுக்கிறேன். எனக்கு தேங்காய் வந்து இப்படி இருக்கிற தேங்காய் தான் வேணுமா, வலுவலுன்னு இருக்கிறது வேண்டாமா. இந்தா
கன்னியாகுமரி 3 ரூபா தேங்காய்.
100 ரூபாயா?
கன்னியாகுமரியில 100 ரூபாயா?
எவ்வளோ
ம். இந்த பப்பி இந்த மாதிரி தேங்காய் இருந்தால் தான் பப்பி சாப்பிட்றான்.
அது
கர்நாடகால கேட்டோம் 45 ரூபாய்க்கு. 45 ரூபாயா அப்படின்னு ஓடிட்டாங்க.
30 ரூபா, 30 ரூபா. அங்கே 30 ரூபா சொன்னதுக்கே 30 ரூபாயான்ட்டு ஓடுறாங்க.
30 ரூபாயா?
நம்ம 30 ரூபா பரவாயில்லன்னு வாங்கி குடிக்கிறோம். காலி. இப்படி முத்தலை தேங்காயாக வாங்கணும்னா அப்போ தேங்காய் தான் வாங்கி கொடுக்கணும், இளநியெல்லாம் வாங்க முடியாது.
ஐ.
உனக்கு ஒன்றுமே இல்லை. அவன் கொஞ்சம் தேங்காயாவது சாப்பிட்டான் பப்பி. இவன் அது கூட சாப்பிடல. என்னடா பப்பி?
இவன் பக்கத்துல வந்து நிக்கிறான்.
பப்பி தேங்காயாவது சாப்பிட்டான்.
ஆனா கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறான். வேணும்னு கேக்குறான், கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டேங்கிறான்.
வேணுமாக்கோ? காலியானதுக்கப்புறம் வந்து கேட்குறது பார்த்தா அதில் இருக்கா கனமான தேங்காய் இருக்கா?
இது கொஞ்சம் பாருங்க.
இந்தா. ஆஹா, பப்பி தான் சாப்பிட்றான்.
ம், பப்பிக்கு வேணுமா?
இந்த அக்காட்ட வாங்கிக்கோ போ, அக்காட்ட வாங்கிக்கோ.
ம்.
வா. ஐயோ
பறக்குது.
இந்தா.
அங்கே தேங்காய் தண்ணி வேண்டாமா? தேங்காய் இது இளநி வேண்டாமா? தேங்காய் தான் வேணுமா?
இது லேசா இருக்கு, இது நான் சாப்பிட்டுக்கிறேன்.
உன்னையவே பார்க்குறான்.
ம், இந்தா.
வாங்கிக்கோ. பெருசா இருக்கு. ம், தேங்காய் வேண்டான்னு சொல்லிட்டு தேங்காய் நாரை பிடிச்சி இழுக்கிறத பாரு. இப்படி ஒரு ஜென்மமாடா. நாரை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கிற. இங்க பாரு. ம், தேங்காயை சாப்பிட்றானா தேங்காய் நாரை கேட்குறானே. உன்னெல்லாம் என்ன பண்ணுறது? தூக்கி இழு. என்னதுமா சவுண்டு? பப்பி, டே பப்பி, என்னடா சவுண்டு? போச்சு, அப்பா கிளம்பிட்டாங்க.
தண்ணி எடுக்க போறாங்க.
தண்ணி
இந்தா கடைசி வாய். அவ்வளவுதான். இல்ல காலியா போச்சு, காலியா போச்சு,
இவன் இதையாவது போச்சு, காலியா போச்சு.
காலியா போச்சு. வலிச்சாச்சு, வலிச்சு எடுத்தாச்சு.
அந்த இந்த ஒன்றில் தான் தேங்காய் இருந்திருக்கு. நல்லா இந்த இதில் கொஞ்சம் இருக்குது, இதை எடுத்து கொடு. நல்லா வலிச்சு எடுத்து கொடு. பப்பி சாப்பிடுவான்.
இது தண்ணியா இருக்கு.
இல்லை கூட சாப்பிடுவான். தேங்காய் தான் அவனுக்கு எடுத்து கொடுத்த மிச்சம் தான் அது.
இந்தா.
எப்படி பார்க்குறான் பாரு.
இது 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 அவ்வளவுதான்.
நீ ஒன்றுமே திங்காத, நாரை கடிச்சு தின்னுன்னு. காலையில் நல்லா கரட்டாண்டியை ஓடி பிடிச்சி விளையாடிக்கிட்டு கரட்டாண்டி கூட.
அவ்வளவுதான் காலி.
வேற இருக்கா? அவ்வளவுதானே?
சரி, குளிக்க ஊற்றுவோமா?
வாட்ச்.
ரெண்டு பேரையும் குளிக்க ஊற்றிட்டு நானும் குளிக்கிறேன். ஐயோ, என் நேரமே குளிக்க ஊற்ற நேரம் தண்ணி சூடால இருக்கும்.
வெளியே எப்படி வரும்னு தெரியல, உள்ள அவ்வளவு சூடு இருக்காது.
உள்ள சூடு இருக்காதா?
ஏன் இப்ப நேத்து 2 நாளைக்கு முன்னாடி தானே குளிக்க ஊத்துனது.
இந்த வெயிலுக்கு
3 நாளைக்கு ஒரு கூட ஊற்றுங்க, 2 நாளைக்கு ஒருக்கெல்லாம் வேண்டாம்.
நாளைக்கு நாளைக்கு ஊற்ற வைப்போம்.
ம்.
முந்தா நாள் தான் ஊற்றுனேன்.
3 நாளைக்கு ஒருக்கா ஊற்றுங்க.
இப்போ நாளைக்கு ஊற்றுவோமாடா?
நாளைக்கு குளிங்க என்னம்மா ஜானு.
சும்மா அவங்களுக்கு குளிக்க ஊற்றிட்டே இருந்தாலும் ஸ்கின் அலர்ஜி ஆகிடும்.
ம். அதை விட இது நல்லா இருக்கே, நாளை இதே குளிப்போம்.
பிள்ளையாடா இதெல்லாம், பிள்ளையாடா நீங்கெல்லாம்.
இது தங்க குட்டி, அது வைரக்குட்டி.
ம் இந்த தங்கத்தையும் வைரத்தையும் விற்றாலும் ஒரு $1 கூட வராது.
அம்மா ஏலே, அது ஏன்டா கடிக்கிற?
அவனை கூட வாங்கிட்டு போயிடுவாங்க, இவனை வாங்கிட்டு போனால் ஒரே நாளில் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
ஒரு நாள்ல ஒரு மணி நேரத்துல நீங்களே வச்சுக்கோங்க.
ஒரு மணி நேரத்துல. ஆமாம், ஒரு மணி நேரத்துல கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இந்தாங்க உங்கள் பிள்ளைய நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு.
லே, அது திங்க கூடாதுடா.
அவனுக்கு அதுதான் வேணுமா?
அது திங்கல, கடிச்சு கடிச்சு துப்புறான். ஆஹா, அது வேண்டாம், அது மனுஷன் திம்பானா. அது ஒரு மாதிரி தனியா கலண்டு வருது இல்ல, அதுக்கு.
சவுண்ட் அதுக்கா? அவ்வளோதான். ஐயோ, எவ்வளோ வெயிட்டாக இருக்கு, அதை எப்படி பிடிச்சி இழுக்கிறான் பாரு.
அவனுக்கு சாலிடா இருக்கு.
ம். ஆனால் எதுவுமே சாப்பிடாம எப்படிடா இப்படி எனர்ஜியாக இருக்க?